Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, உலகில் உள்ள எல்லா மக்களும் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதாவது பரலோக பரிசுத்த அக்கினியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவேதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்துக்கு ஏறி செல்வதற்கு முன்னால் அங்கிருந்த சீடர்களையும் மற்ற எல்லோரையும் பார்த்து, உன்னதத்தின் வல்லமையால் நீங்கள் நிரப்பப்படும் வரை இந்த நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்று சொன்னார். அதுபோல நூற்றி இருபது பேரும் ஒரே மனதாய் ஒரே இடத்திலே தங்கியிருந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். திருத்தூதர் பணிகள் இரண்டாம்.